உங்கள் வாழ்வின் இந்த புதிய ஆண்டு மகிழ்ச்சி, ஆரோக்கியம் மற்றும் வெற்றியுடன் அமையட்டும். இந்த நாளை உங்கள் அன்புக்குரியவர்களுடன் உற்சாகமாக கொண்டாடுங்கள். வணக்கம். 7ஆம் திகதி மாசி மாதம் 2026ஆம் ஆண்டு. புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது அன்பு புதல்வன் செல்வன் சுரேஷ் அபிஸ் அவர்களின் 18வது பிறந்த நாளை முன்னிட்டு மட்டுநகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு சின்னத்துரை சுரேஷ், திருமதி சுரேஷ் விஜிதா இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.